அண்மை செய்தி. தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், ஆறு மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் ரீதா. மேற்கு திசை காற்றுடைய வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்று இருபத்தி எட்டாம் தேதி, அதே போல இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய மூன்று தினங்களும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கணும். அந்த மூன்று தினங்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறாங்க. குறிப்பா இந்த பகுதிகளில் ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழையாக பெய்யவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலவே இன்றைய தினத்தை பொறுத்தவரையில செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம் ஆகிய ஆறு மாவட்டங்கள்ல ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கும் எனவும் அதற்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையையும் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறார்கள். அதே போலவே சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களான காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளிலையும் அடுத்த இரண்டு தினங்களுக்கு லேசானது முதல் மிதமான இடி மின்னலோடு கூடிய மிதமான மழைக்கும் வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போலவே உள் தமிழக தமிழக மாவட்டங்களான டெல்டா மாவட்டங்களை, அதாவது திருச்சி, விருதுநகர் போன்ற பகுதிகளில் அடுத்த இரண்டு தினங்களுக்கு வெப்பநிலையானது இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும், இதனால் ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு ஒரு சில இடங்கள்ல வெப்பமானது அதிகமாக இருக்கலாம். இதனால வெப்பச்சலனம், அதாவது அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே தமிழ்நாட்டுல இன்றைய தினம் ஏற்கனவே சொன்ன மாதிரி செப்டம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய மூன்று தினங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதியை பொறுத்தவரையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை, நீலகிரி, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கடலோர மாவட்டமான கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல இடி மின்னலோடு கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே போலவே இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான கோவை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்கும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒருபுறம் கனமழை இருந்தாலும் மேற்கு திசை காற்றோடைய, அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று அது மேற்கு தொடர்ச்சி மலை மீது மோதி அதனுடைய வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழை இருந்தாலும் தமிழகத்தினுடைய உள் மாவட்டங்கள்ல அடுத்த இரண்டு தினங்களுக்கு வெப்பநிலை வந்து இயல்பை விட அதிகமாக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.